திரவ கு.ண்.டுகளை பயன்படுத்தும் ஹமாஸ். வடக்கு காசாவில் கடும் மோதல். பலி எண்ணிக்கையை வெளியிட்ட இஸ்ரேல். ஹமாஸ் இஸ்ரேல் போரில் வடக்கு காசாவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சண்டையில் மேலும் இரண்டு வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனால் மொத்த பலி எண்ணிக்கை அறுபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. அக்டோபர் ஏழு தாக்குதலில் கொல்லப்பட்ட இராணுவத்தினரையும் சேர்த்து இதுவரை மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஹமாஸ் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியில் நாற்பத்தி நான்காவது நாளாக எதிரி படைகளுடன் காசாவின் பல்வேறு பகுதிகளில் சண்டையிட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை வடக்கு காசாவில் வீடு ஒன்றை கைப்பற்றிய இஸ்ரேல் துருப்புகள் மீது டிபிஜி எனப்படும் திரவ வெடிமருந்து ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் ஐந்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என ஹமாஸ் கூறியுள்ளது. இது தொடர்பான இரண்டு வீடியோக்களையும் ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. அல் ஜெய்தூன் பகுதியில் மூன்று இஸ்ரேலின் இராணுவ வாகனங்களும் ஒரு டி நைன் புல்டோசரும் தாக்கப்பட்டதாக ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலின் ஸ்டெரோட் மற்றும் நிர் ஆம் பகுதிகள் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தியதாகவும் பெய்ட் லஹியா பகுதியில் முன்னேறி வரும் இஸ்ரேல் படைகள் மீது பீரங்கி தாக்குதல் நடத்தியதாகவும் ஹமாஸ் பட்டியலிட்டுள்ளது.